இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Bharath Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for B Tech, B S c Agri, B Pharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
Lok Sabha தேர்தல்ல இந்தியாவையே திரும்பி பார்க்க வச்ச nineties kid இளம்பெண் யார் இவங்க, அப்படி என்ன சாதனை பண்ணியிருக்காங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தல்ல கிட்டத்தட்ட இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தொகுதிகள்ல என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு. பாஜக தனியா இருநூத்தி நாற்பது இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கு. காங்கிரஸ் கட்சி தொண்ணூத்தி ஏழு இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கு. இந்தியா கூட்டணி மொத்தம் இருநூத்தி இருபத்தி ஒன்பது இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கு. பல இடங்கள்ல இன்னும் முழுமையான முடிவுகளும் அறிவிக்கப்படல. இந்த லோக்சபா தேர்தல்ல பாஜகவுக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்கல. இதனால சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இவங்களோட ஆதரவுடன் மட்டும்தான் பாஜக ஆட்சி அமைக்க முடியும். பாஜக ஆட்சி அமைக்க பீகார்ல இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் ஐக்கிய ஜனதா தளம் ஆதரவு வேணும். அவங்க கிட்ட பன்னெண்டு எம்பிக்கள் இருக்காங்க. பாஜக ஆட்சி அமைக்கிறதுக்கு ஆந்திர பிரதேசத்துல இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடுவோட தெலுங்கு தேசமும் ஆதரவு கொடுக்கணும். அவங்க கிட்ட பதினாறு எம்பிக்கள் இருக்காங்க. இவங்களோட ஆதரவு இல்லாம பாஜக ஆட்சி அமைக்க முடியாது. இந்த கலோபரங்களுக்கு இடையில தான் சோஃபியா அப்படின்ற ஒரு பொண்ணு வந்து கவனம் பெற்றிருக்காங்க. Sofia Firdous ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல பிறந்த ஒரு நைன்டிஸ் கிட் தான் இவங்க. அரசியலுக்கு ரொம்பவே புதுசு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் ஒடிசா சட்டப்பேரவை தேர்தலில் பாராபதி கட்டாக் அப்படின்ற சட்டமன்ற தொகுதியில இருந்து இவங்க களமிறக்கப்பட்டாங்க. இஸ்லாமியரான இவங்க இந்திய தேசிய காங்கிரஸோட உறுப்பினர். Sofia Firdous இஸ்லாமியர் அதிகம் வசிக்கக்கூடிய ஒடிசாவில இருக்கக்கூடிய மெஹந்திபூர் பகுதியை சேர்ந்தவங்க. இவங்க முன்னாள் காங்கிரஸ் எம்எல்ஏ எம் எம் மோகிமினோட மகளாவாங்க. இவங்களுக்கு காங்கிரஸ் நிர்வாகி ஷேக் மைராஜுல் ஹேக் அப்படின்றவங்க கூட ஏற்கனவே திருமணம் ஆயிருச்சு. ரெண்டாயிரத்தி ஏழுல கட்டாக்ல இருக்கக்கூடிய சென்ட் ஜோசப் உயர்நிலை பள்ளியில ஐசிஎஸ்சி படிச்சாங்க. அதற்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கட்டாக்ல இருக்கக்கூடிய ராவன்சா ஜூனியர் கல்லூரியில பிளஸ் டூ முடிச்சிருக்காங்க. அதுக்கு பின்னாடி பிடெக் ரெண்டாயிரத்தி மூணுல புவனேஸ்வர்ல இருக்கக்கூடிய கேஐஐடி பல்கலைக்கழகத்து கூட இணைக்கப்பட்ட கலிங்கா இன்ஸ்டிடியூட் ஆஃப் இண்டஸ்ட்ரியல் டெக்னாலஜில சிவில் இன்ஜினியரிங் படிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பெங்களூர்ல இருக்கக்கூடிய இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட்ல எக்ஸிகியூட்டிவ் ஜெனரல் மேனேஜ்மெண்ட் திட்டத்தையும் செஞ்சாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல லோக்சபா தேர்தல்ல Sofia Firdous அப்படின்ற இளம் பெண் ஒட்டுமொத்த இந்தியாவையே திரும்பி பார்க்க வச்சிருக்காங்க. அப்படி என்ன ஒரு சாதனை இவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒடிசாவுல எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்ட முஸ்லிம் சமூகத்தை சேர்ந்த முதல் பெண்மணி இவங்க தான். ஒடிசாவுல இதுவரைக்குமே இஸ்லாமிய பெண்கள் யாரும் எம்எல்ஏ ஆனதே கிடையாது. முதல் முறையா இந்த சாதனையை படைச்சு நாட்டையே திரும்பி பார்க்க வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒடிசா சட்டப்பேரவை தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோட பூர்ணச்சந்திரா மகாபத்ராவை எட்டாயிரத்தி ஒண்ணு வாக்குகள் வித்தியாசத்துல தோற்கடிச்சு சோஃபியா தன்னோட அரசியல் வெற்றியை தொடங்கியிருக்காங்க. அவங்களோட வெற்றி அந்த மாநிலத்துல மிகப்பெரிய பேசுபொருளா மாறி இருக்கு.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Bharath Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for B Tech, B S c Agri, B Pharm, Nursing, Paramedical and Arts and Science courses.